வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி நாம் என்ன சிந்தனை எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, மூலதனம் வருவாய். வருவாய் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. ஏன்னா உலகத்தில் வாழறதுக்கு பணம் ரொம்ப முக்கியம். பணம் இல்லை அப்படின்னா அது சொல்லக்கூடாது, அதுக்கு சமானம், பிணத்துக்கு சமானம் அப்படின்வாங்க. ஏன்னா பணம் வந்து டோக்கன் வந்து எதுக்குமே தேவை. அதை பற்றி சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காரு, ஞான களஞ்சியத்தில் 43வது நம்பரை பாடலாக கொடுத்துருக்காரு. என்னன்னு நம்ம சிந்திப்போம், செயல்படுத்துவோம். மூலதன உரிமையினால் பொருட்கள் ஈட்டும் முறை மூலம் எளிதாக வாழும் மக்கள் மூலதனம் பொது உடைமை ஆவதற்கு முழு மூச்சும் எதிர்ப்பும் ஓர் வியப்பு அல்ல. எதிர்பார்ப்பு ஓர் வியப்பு அல்ல. மூலதனம் அத்தனையும் பொதுவாய் ஏற்று முன் போன்ற உரியவர்களுக்கு வருவாய் தந்து மூலதனம் லாப வரம்பு ஏற்படுத்தி 3 தலைமுறைகளில் அதை ஒழிப்போம். எதையுமே எடுத்த உடனே செயல்படுத்த முடியாது. சுவாமிஜி அழகாக படிப்படியாக நம்மளுக்கு சொல்லிட்டு வர்றாரு. என்னன்றதை நம்ம சிந்திச்சு செயல்படுத்துவோம். மூலதன உரிமையினால் பொருட்களை ஈட்டும் முறை மூலம் ஏற்கனவே இருக்கும் மூலதனம், அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, ஒரு எப்பயுமே ஒரு பொருளோ எதுவுமே நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதுவே வளர்ந்துட்டே போயிடும். அதுபோல் மூலதன உரிமையினால் பொருட்கள் ஈட்டும் முறை மூலம் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, எளிதாக வாழும் மக்கள். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரலும் பொருள் சேர்க்கறதுக்கு கஷ்டம். ஆனால் சேர்ந்துச்சு அப்படின்னா அது அப்படியே வட்டி எப்படியோ ஏதாவது விதத்தில் அது அதோட இயல்பே அப்படி தான் வளர்ந்துட்டே போவோம். அது பொருள் மட்டும் கிடையாது, எதுவுமே அருள் எதுவுமே இறைக்கிற கிணறு தான் சுரக்குன்னுவாங்க. எந்த ஒரு விஷயமே ஒரு ஸ்டேஜ் வரையிலும் நம்ம கஷ்டப்படணும். அந்த நம்ம எந்த துறை எடுக்கிறோமோ அந்த துறையில் நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அந்த துறை என்ன பண்ணுங்க, அடுத்தடுத்து நம்மளுக்கு இரையாற்றல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தான் பொருள் துறையிலையும் பார்த்திங்கன்னா மூலதனம் போட்டு ஒருத்தர் உரிமையால் செய்யும் பொழுது என்ன பண்ணுறாங்க, அதுவே அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும் போது அதை வச்சு அவங்க எளிதாக வாழும் மக்கள். மூலதனம் பொது உடைமை ஆவதற்கு. அப்போ ஒருத்தரே ஆண்டுட்டு இருப்பாங்க, ஒருத்தரே நல்லா இருப்பாங்க, மற்றவங்களாம் துன்பம் பண்ணுமா அப்படின்னா, ஆனால் எல்லாரும் எல்லாமே பெற வேண்டுன்ற மாதிரி எல்லாரும் உழைப்பை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் சமுதாயத்திற்கு. இதுதான் உண்மை. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சிந்திச்சோம், 20 வயசுலேருந்து அதுக்கு முன்னாடி கூட உழைக்கிறாங்க குழந்தைங்களாம், படிப்பு போகாமல் நிறைய பேர் வேலைக்கெலாம் போகிறாங்க. ஏன்னா பசி பட்னி உடலுக்கு தேவையானதெல்லாம் வேணும். ஆகாரம், உழைப்பு எல்லாமே தேவை. உடலுக்கு அது தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு, தங்குவதற்கு இடம். அப்போ என்ன பண்ணுறாங்க? அப்போ அந்த மாதிரி துன்பப்படுறவங்க என்ன பண்ணுறாங்க? அப்போ ஆனால் 20 வயதுலேருந்து 60 வயது வரலும் யார் வேணாலும் உழைக்கலாம். உழைப்பதற்கான உழைப்பு என்பது இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம்ன்றாங்க. ஆனால் உழைக்காமே எளிதாக சாப்பிட்றாங்க இல்லையா? அப்போ என்ன நடக்கும்? அதாவது சில பேர் சொல்லுவாங்க, தலைக்காணி கட்டில் பெட்லாம் இருக்குது, ஆனால் தூக்கம் வரலன்னுவாங்க. எல்லாம் சாப்பிட்றதுக்கு இருக்கும், ஆனால் பசி இல்லை. காரணம் என்ன? உடல் உழைப்பு இல்லை. உடலுக்கு உழைப்பு இருந்தால் தான் உடல் கழிவுகள் வெளியேறும்போது தான், வேர்வையாக போகும்பொழுது அந்த உடல் உழைப்பு நம்ம செஞ்ச பிறகு தான் அந்த அந்த நம்ம பொருளை அனுபவிக்கும் போது அதோட சுகமே ஒரு தனி தான். அப்போ மூலதனம் பொது உடைமையாவதற்கு அதை என்ன பண்ணுங்க, அந்த மூலதனத்தை பொது உடைமையாக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒரு தடவை சுவாமிஜிக்கிட்ட ஆசை சீரமத்தில் பேசிகிட்டு இருந்தாராம். அப்போது ஒரு சார், ஒரு ஐயா சொன்னாராம், ஐயா சுவாமிஜி நான் வந்து எடுத்துடுறேன், என்னோடய ஃபேக்ட்ரிலாம் விற்றுடுறேன், நான் வந்து என்னால் பணம் முடியல, நான் நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ சுவாமி சொன்னாரா, நான் சொன்னதெல்லாம் அப்படியே எடுத்துக்கூடாது, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் நீ. இப்போ நீ உங்ககிட்ட இருக்கிறதால தான் ஃபேக்ட்ரி, நீ 4 பேர் கொடுக்குற, 400 பேர் நல்லா இருக்காங்க. ஆனால் அதே மற்றவங்க கையில் போனால் அந்த மாதிரி இருப்பாங்களா? ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம சிந்திச்சு தான் செயல்படுத்தணும். அப்போ மூலதனம் பொது உடைமை ஆவதற்கு முழு மூச்சும் எதிர்ப்பு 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 ஓர் வியப்பு அல்ல, எதிர்பார்ப்பு ஒரு வியப்பு அல்லன்னு கூட சொல்லலாம். முழு மூச்சாக எதிர்ப்பாங்க. ஏன்னா மூலதனம் கொடுக்குறவங்களுக்கு கஷ்டம்தான் வரும், துன்பம் தான் வரும் இல்லையா? அப்போ அது வந்து வியப்பை அடையிறதுக்கு ஒன்றும் இதுவே கிடையாது. அப்போ மூலதனம் அத்தனையும் பொதுவாக ஏற்று, இது என்ன யார் செய்யணும்? அரசாங்கம், அரசன். அந்த காலத்தில் அரசன் செஞ்சால், அப்புறம் இப்போ அரசாங்கம் தான் செய்யணும். அப்போ எல்லாரும் பொதுவாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, பொதுவாக ஏற்று முன்போன்றே ஊரியவருக்கு வருவாய். மூலதனம்னு ஒருத்தர் கொடுத்தாரு இல்லைங்களா, அவரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவரோட உழைப்பு அதை அனுபவிச்சுட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு நம்ம என்ன பண்ணுங்க, ஒரு வருவாய் தந்து அவரையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். ஏன்னா அவரோட உழைப்பில் தான் மூலமாக நாம் அனுபவிச்சுட்டு இருந்தோம். மூலதனம் லாப வரம்பு ஏற்படுத்தி, அப்போ லாபம் வரும்பொழுது நீங்கள் இத்தனை பர்சன்டேஜ், நீங்கள் இத்தனை பர்சன்டேஜ் நம்ம பிரிச்சுக்கிறோம். உழைப்பவர்களுக்கு ஒன்று, மூலதனம் போட்டவங்களுக்கு ஒன்று. இது போல் நம்ம மாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா அடுத்த லைனில் சொல்கிறார் பாருங்க சுவாமிஜி, 3 தலைமுறைகளில் இதை ஒழிப்போம், அமுலாக்கலாம், அமுலாக்குவோம். அப்போ 3 தலைமுறையாது, குறைஞ்சபட்சம் ஒரு தலைமுறை என்பது 25 வருஷம்னு சொல்கிறாங்க, 20-25 வருஷம். அப்போ சுவாமிஜியோட கனவு கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இறைவனோட படைப்பில் இந்த பூமி எல்லாருக்கும் பொது தான். அப்போ பொதுவாக இருக்கக்கூடிய, அதான் சொல்லுவாங்க, காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்கிறது, மனிதன் கால்பட்ட இடம் பிளந்து கிடக்கிறது. அதுபோல் இல்லாமல் எல்லாரும் எல்லாம் பெறுவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செய்யும் எடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த கவிதையோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.